இப்போ ஒரு வீடு, உங்கள் வீட்டில் வீடு கட்டியிருக்கீங்க அல்லது வாடகை வீடு, அக்கம் பக்கம் சண்டையாகவே இருக்குதுங்க. எப்போ பாரு அந்த அம்மா ஏதாவது ஒன்று சொல்லி தண்ணியை ஊற்றாத, அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் வாசலை கூட்டி பெருக்கி இது பண்ண, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு பாட்டு சத்தமோ ஏதாவது சவுண்டாக வைக்காதீங்க, எனி டைம் சவுண்டாக பேசாதீங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா வீரபத்திரர்னு எங்கே இருக்காங்கன்னு பாருங்க. வீரபத்திரர் காளியம்மன் கோயில், அம்மன் கோயிலாக இருக்கும், தனி சன்னதியாக. இப்போ கன்னிமார் கற்பராயெல்லாம் சொல்கிற மாதிரி இவர் ஒரு காவல் தெய்வம். இந்த வீரபத்திரருக்கு நீங்கள் உப்புக்கல் பத்து மிளகு, உப்புக்கல் வந்து ஒரு கைப்பிடியோ அல்லது ஒரு பாக்கெட்டை கொட்டி அது மேலே, ஆமாம், பக்கத்து வீட்டில் எதிரிகள் தொந்தரவுக்கு.
எதிரிகள் தொல்லையா மேடம் இது?
அப்போ இந்த மிளகை வந்து அந்த பத்து மிளகை அது மேலே வச்சுட்டு ஒரு எலுமிச்சம் கலை வச்சு அவங்க பேர், அவங்கனால என்னென்ன கஷ்டங்கள் படுறோமோ துன்பம் படுறோமோ அதெல்லாம் வேண்டி அந்த இதில் வச்சிருங்க. செவ்வாய் ஓரையில் போங்க, செவ்வாய்க்கிழமை போகலாம். நீங்கள் எந்த நாள் போகணும்னு நினச்சாலும் ஒன்று செவ்வாய் ஓரை பார்த்துக்கோங்க, கேலண்டரில் பின்னாடியே இருக்கு ஓரை. அடுத்தது செவ்வாய் கிழமையில போய் கூட நீங்கள் இந்த வழிபாடு எடுங்க. அந்த எலுமிச்சை மணக்கலையை வேண்டிட்டு அந்த உப்புக்கல் மிளகு போட்டீங்க அது மேலே வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு நீங்கள் உங்களுடைய சந்தேகம் வே மேற்கொண்டு இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்போ இது மாதிரி நிறைய சூட்சுமமான டிப்ஸு உங்களுக்கு பரிகாரங்கள் தொடர்ந்து நிறையா இருக்குது. உங்களோட இந்த லைவ் செக்ஷன் வந்து இப்போ ஒரு செவன் தேர்ட்டிக்கு வந்துடுவேன். அவசியம் நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு ரெடியாக இருங்க. அந்த டிஃபன் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு உட்காந்துக்குங்க. நோட்டு பேனா எடுத்து வச்சுங்க. யாருக்கு கால்ஸு கிடைக்கிதோ அவங்க வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா டைம் இருந்துச்சுன்னா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாங்க சார்?
ஆ சொல்லுங்க.
இப்போ இன்னொரு விஷயம், இது ஒரு தனிப்பட்ட விஷயம், எல்லாருமே கேட்டுக்கோங்க.